இந்திய குடிமக்களுக்கு ஆதார் அட்டை இப்போது ஒரு அத்தியாவசிய ஆவணமாக மாறிவிட்டது. இது தனிப்பட்ட மற்றும் அரசாங்க நோக்கங்களுக்காக அடையாளம் காணும் வழிமுறையாக பயன்படுத்தப்படுகிறது. வங்கி முதல் passport பெறுவது வரை அனைத்திற்கும் ஆதார் அட்டை கேட்கப்படுகிறது. அதனால் ஆதாரில் சரியான தகவல்கள் இருப்பது அவசியமாகிறது. இருப்பினும், சில சமயங்களில் ஆதாரில் வழங்கப்பட்ட தரவை நாம் புதுப்பிக்காமல் விட்டுவிடுகிறோம். அப்படி இருக்கும் தகவல்களில் சிலவற்றை எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றலாம். ஒரு சில தகவல்களை மாற்றுவதற்கு வரம்பு உண்டு. சிலவற்றை ஒருவரை மட்டுமே மாற்ற முடியும். அவற்றை பற்றிதான் விரிவாக சொல்ல இருக்கிறோம். உங்கள் ஆதார் அட்டையில் உங்கள் பாலினம் மற்றும் பிறந்த தேதியை ஒருமுறை மட்டுமே மாற்ற முடியும். பெயர் என்று எடுத்துக்கொண்டால் அதை இரண்டு முறை மட்டுமே மாற்றலாம். மூன்றாவது முறையாக ஆதார் அட்டையில் உங்கள் பெயரை மாற்ற திட்டமிட்டால் அருகில் உள்ள ஆதார் அட்டை மையத்திற்கு செல்ல வேண்டும். U I D A I இன் பிராந்திய அலுவலகத்திற்கு சென்று உங்கள் பெயரை புதுப்பிக்க அனுமதி பெறவும். உங்கள் ஆதார் அட்டை உங்கள் குடியிருப்பு முகவரியை மாற்ற அனுமதிக்கிறது. உங்கள் குடியிருப்பு முகவரியை மாற்ற அடையாள அட்டை, passport, ரேஷன் கார்டு அல்லது முகவரிக்கான பிற சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தகவல்கள் அனைத்தும் ஆன்லைனில் புதுப்பிக்கப்படும். ஆதார் அட்டை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களை ஒருபோதும் தெரியாத நபருக்கு வழங்கக்கூடாது. இன்று ஆதார் அட்டைகள் பல்வேறு வகையான மோசடிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும். உங்கள் ஆதார் விவரங்களை நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது தவிர உங்கள் தொலைபேசியில் நீங்கள் பெற்ற ஆதார் ஓடிபியை அடையாளம் தெரியாத நபரிடம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் இந்த செயலைச் செய்தால் நீங்கள் ஏமாற்றப்படலாம்.